ஓய்வு பெற்றவர்களுடைய முதலீடு தான் இவை. தெற்கிலே வாழுகின்ற மக்களுக்கு பல தெருவுகள் இருக்கின்றன. ஆனால் வடகிழக்கில் வந்து அப்படி அல்ல. முதலீட்டாளர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேணும் என்றதை நான் குறிப்பாக வந்து வலியுறுத்த விரும்புகின்றேன். வடக்கிலேயும் யாழ்ப்பாணத்திலேயும் வந்து the finance company என்ற நிறுவனத்துக்கு கணிசமான முதலீடுகளை அங்கு வாழுகின்ற மக்கள், விசேஷமாக ஓய்வு பெற்ற மக்கள் முதலீடுகளை செய்திருக்கின்றார்கள். அந்த the finance company என்ற நிறுவனம் இன்றைக்கு லிக்விடேஷனுக்குள் எடுத்து சென்று மத்திய வங்கியாலே இன்றைக்கு நீதிமன்றத்தாலேயும் மத்திய வங்கியாலேயும் வந்து கையாளப்படுகின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த முதலீடுகளை பிரித்து வழங்குவதற்குரிய முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 6400 பேருக்கு மேலதிகமாக இதுவரைக்கும் ஒரு சதம் கூட தாங்கள் முதலீட்டு செய்த காசில் ஒரு சதம் கூட கண்டது கிடையாது. எதிர்காலத்திலேயாவது தங்களுக்கு இந்த நிறுவனம் முழுமையாக லிக்விடேட் பண்ணப்பட்டதுக்கு பிற்பாடு அதனுடைய சொத்துக்கள் அனைத்தும் விற்கப்பட்டு ஆக்ஷன் செய்யப்பட்டு அவர்களுக்கு கிடைக்கிற அந்த சந்தர்ப்பங்கள் வழங்கப்படுமோ என்றதும் கூட இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. என்றால் அவர்கள் அனைவருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேகம் என்னென்றால் அந்த the finance கம்பெனிக்குரிய அந்த சொத்துக்கள் மிகவும் குறைஞ்ச அளவுக்காக விற்கப்பட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட் வேல்யூக்கு கூட விற்காமல் மிகவும் குறைஞ்ச அளவுக்கு விற்கப்பட்டு முதலீட்டாளர்களுக்கு இதுவரைக்கும் வந்து ஒரு சதவீதம் கொடுக்காத வகையிலே அந்த நிதிகள் அனைத்தும் பிரிக்கப்பட்டு கொண்டு வருகின்ற ஒரு நிலையிலே அவர்கள் மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. தெற்கிலே வாழுகின்ற மக்களுக்கு பல தெருவுகள் இருக்கின்றன. ஆனால் வடகிழக்கில் வந்து அப்படி அல்ல. நீங்கள் 2001ஆம் ஆண்டு, எனக்கு நல்ல ஞாபகம் வந்து 2001ஆம் ஆண்டு சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் ஒன்று கைச்சாத்திடப்பட்டு நான் முதல் தடவையாக இந்த பாராளுமன்றத்துக்கு நியமிக்க தெரிவு செய்யப்பட்ட ஒரு சூழலிலே நடைபெற்ற முதலாவது வரவு செலவு திட்ட விவாதத்தில் வந்து நேஷனல் சேவிங்ஸ் பேங்க்ல வந்து கிட்டத்தட்ட 75% டிபாசிட்டர்ஸ் வந்து வடக்கு மாகாணத்தில் இருந்து வந்தவை. ஏனென்றால் அப்படித்தான் எங்கட மக்கள் தங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நிதியை வந்து டிபாசிட்ஸ், ஃபிக்ஸ் டிபாசிட்ஸ், இப்படிப்பட்ட ஃபைனான்ஸ் கம்பெனிஸ், இப்படிப்பட்ட இடங்களிலே தான் தங்களுடைய அந்த முதலீடுகளை செய்து வாழ்கின்றார்கள். அவை அப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த the finance கம்பெனிக்கு வந்து அந்த முதலீடுகள் மிகப்பெரிய அளவில் தமிழ் மக்கள் விசேஷமாக வடகிழக்கில் போராலே பாதிக்கப்பட்ட பிரதேசத்தில் இருந்து இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய அந்த பங்களிப்பு மிகவும் அதிகமாக இருக்கின்ற ஒரு சூழலில் இந்த கம்பெனிக்குரிய முதலீட்டாளர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேணும் என்றதை நான் குறிப்பாக வந்து வலியுறுத்த விரும்புகின்றேன். இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் வந்து இந்த சாதாரண பொதுமக்களுடைய பிரச்சனையில வந்து கணக்கிலே எடுக்க இல்லை. இதுக்கு முதலும் ஒவ்வொரு வரவு செலவு திட்டத்திலையும் வந்து நானும் எங்களுடைய சக ஏனைய வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் வந்து இந்த ஃபைனான்ஸ் கம்பெனியினுடைய பிரச்சனையில வந்து பேசியிருந்தாலும் கூட அது ஜனாதிபதிக்கு கீழே the finance ministry வருகின்ற பொழுதும் கூட கணக்கில் எடுக்காமல் தான் இருந்திருக்கு. இந்த அரசாங்கத்துடைய நிலைப்பாடு சாதாரண பொதுமக்கள், இப்படி கஷ்டப்படுகின்ற பொதுமக்களுடைய அந்த முதலீட்டை காப்பாற்ற வேண்டிய கடமை அவர்களுடைய என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த அரசாங்கமும் கடந்த காலங்களிலே இருந்த அரசாங்கங்கள் போன்று செயற்பட முடியாது. அந்த அடிப்படையில் தான் நான் இந்த விடயத்தை குறிப்பாக வந்து எழுப்ப விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி இந்த நிறுவனம் வந்து மூடப்படுகின்றது, லிக்விடேஷனுக்குள்ள போகுது. ஆனால் இந்த திகதிக்கு 2 கிழமைக்கு முன்பதாக 2019ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் 1 பில்லியன் ரூபாயை மேலதிகமாக சேகரிப்பதற்கான ஒரு மிக தீவிர முயற்சியும் நடைபெற்றிருந்தது. ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி 1.5 மாசத்துக்குள்ள மூடப்பட போகிறது தெரிஞ்சு கொண்டு எந்த அடிப்படையில் இப்படிப்பட்ட ஒரு முயற்சி ஒன்று எடுப்பான்? 1 பில்லியன் ரூபாவை, அதாவது 1000 மில்லியன் ரூபாவை குறிவச்சு முதலீட்டாளர்களை சேர்த்து நிதியை சேகரிப்பதற்கான ஒரு முயற்சி நடைபெற்று அதில் கிட்டத்தட்ட 946 மில்லியன் ரூபாய் சேகரிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு 2 கிழமையால இந்த கம்பெனி வந்து மூடப்படுறதுக்கு ஒரு முடிவெடுக்கப்படுகின்றதா, இதுக்கு மேலதிகமாக ஒரு அநியாயம் இருக்கலாமா? ஆகவே இந்த அரசாங்கத்துக்கு, அதுவும் குறிப்பாக இந்த அரசாங்கத்துக்கு, இந்த அரசாங்கம் செய்த ஆட்சியிலே இருந்த காலத்திலே நடைபெற்ற ஒரு சம்பவம் இல்லாவிட்டாலும் கூட அப்படிப்பட்ட ஒரு, அதுவும் வடகிழக்கை பொறுத்தவரையிலே மிக மோசமாக நிதி நிலைமையிலே இருக்கின்ற அந்த மக்கள் தங்களுடைய அந்த சேகரிப்பை வந்து இப்படிப்பட்ட ஒரு கம்பெனிஸுக்கு வந்து வழங்கி போட்டு அவர்களுக்கு நடத்துகிறவுல விடுறது ஒரு பொருத்தமற்ற செயல் அல்ல. இந்த முதலீட்டாளர்கள் வந்து மத்திய வங்கியுடைய ஆளுநர் அவர்களை கடைசியாக 22ஆம் ஆண்டு நான் நினைக்கிறேன் சந்தித்தவர்கள். அப்பொழுது அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது வந்து முதலீட்டாளர்களை கிட்டத்தட்ட 33% மட்டும்தான், அந்த முதலீட்டில் 33% மட்டும்தான் சில வேளையிலே கிடைக்கிறதாகவும் இருக்கலாம், அதுவும் உறுதியாக சொல்ல முடியாது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த விடயத்தை கட்டாயம் வந்து இந்த அமைச்சு கவனத்தில் எடுத்து அந்த முதலீட்டாளர்கள் அது யாராக இருந்தாலும், வெறுமனே நான் இந்த வடகிழக்கை பற்றி மட்டும் கதைக்க இல்லை, இல்லாட்டி தமிழர்களுக்கு பற்றி கதைக்க இல்லை, சாதாரணமாக உண்மையிலே கஷ்டப்பட்ட அதுவும் ஓய்வு பெற்றவர்களுடைய முதலீடு தான் இவை. ஆகவே அவர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் ஏதோ ஒரு வகையிலே அவர்கள் வழங்கின, அவர்கள் செய்த அந்த முதலீட்டை திரும்ப வழங்குறது மட்டுமல்ல, அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில வந்து அதுக்கு மேலதிகமாக வந்து ஒரு இன்ட்ரெஸ்டையும் கட்டி அவர்களுக்கு ஒரு நீதியும் நியாயமும் நிச்சயமாக செய்தே ஆகணும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.